வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு தடவை Thanu Reports சேனலுக்கு உங்க எல்லாத்தையுமே வரவேற்கிறேன். இப்போ ஒருத்தங்க இல்லை, அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்ற போது அவங்கள பத்தின எண்ணங்கள், நினைவுகள் இவை எல்லாமே எங்களுடைய மனதில இருந்து அதுவாகவே சில காலங்கள் போக விட்டு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷத்துக்கோ பிறகு அதுவாகவே இல்லாம போயிடும். ஆனா ஒருத்தங்க இருக்காங்களா இல்லையா அப்படின்றதே தெரியாம என்றைக்காவது ஒரு நாள் அவங்க திரும்பி வந்துருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட ஒரு ஏக்கத்தோட அவங்கள தேடுறது அப்படின்றது மரணத்தை விட கொடுமையான விஷயம். ஆனா இப்ப வர யாழ்ப்பாணத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரெண்டாயிரங்கள்ல காணாமலாக்கப்பட்ட சில உறவுகளோட உறவினர்கள் இப்ப வர அவங்க எப்படியாவது வந்துருவாங்க அப்படின்ற நம்பிக்கையோட தேடி தெரிஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா மறுபுறம் செம்மணி புதைகுழியில இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையுமே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் இனங்காணப்படாமலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்படின்னு சொன்னா அந்த நேரத்துல காணாமல் போன அந்த நபர்களோட எலும்புக்கூடுகளா இது இருக்கிறதுக்கு நிறையவே சந்தர்ப்பம் இருக்குது. இந்த வீடியோல நாங்க பார்க்க போற விஷயமும் செம்மணி புதைகுழியில கண்டுபிடிக்கப்படுற மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் உரிய உறவினர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கப்படுமா, இந்த செம்மணியினுடைய உண்மையான பின்னணி என்ன, இவை எல்லாத்தையுமே இந்த ஒரு வீடியோல டீப்பா இன்வெஸ்டிகேட் பண்ண போறோம். ஸோ யாருமே வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கடைசி வரை ஃபுல்லா பாருங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Thanu Reports, நான் உங்கள் தனு. இந்த ஒரு வீடியோக்குள்ள போறதுக்கு முதல் செம்மணியை பத்தின ஒரு சின்ன பிளாஷ்பேக் உங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும். இலங்கையோட வடக்கு மாகாணம் யாழ்ப்பாணத்துல அமைஞ்சிருக்கிறது தான் செம்மணி அப்படின்ற சின்ன அழகான அமைதியான கிராமம். வெளியில இருந்து பாக்குறப்போ இது என்னதான் அழகாகவும் அமைதியாகவும் இருந்தாலும் இதுக்குள்ள பல நூற்றுக்கணக்கான தமிழர்களோட உயிர்கள் புதைக்கப்பட்டிருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுல கிருஷாந்தி அப்படின்ற ஒரு பதினெட்டு வயதான பாடசாலை மாணவி யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சுண்டுக்குழி உயர்தர பாடசாலையில ஒரு A level exam, chemistry exam எழுதிட்டு மறுபடியுமே வீட்டுக்கு வந்திருக்கிறா. இப்படி வீட்டுக்கு வரப்போ செம்மணி பகுதியில இருந்த ஒரு செக் பாயிண்ட் ராணுவ முகாம்ல அந்த கிருஷாந்தியை நிப்பாட்டி என்கொயரி விசாரணை பண்ணியிருக்காங்க. ஆனா இப்படி விசாரிக்கப்பட்ட கிருஷாந்தி மறுபடியுமே வீட்டுக்கு போகல. ஆனா வீட்டுல கிருஷாந்தியோட அம்மா, தம்பி அப்படின்னு எல்லாருமே கிருஷாந்தி வந்துருவா அப்படின்னு ரொம்பவே ஆவலா காத்துட்டு இருந்தாங்க. ஆனா கிருஷாந்தி கடைசி வரை வீட்டுக்கு போகவே இல்லை. கிருஷாந்தி இந்த செம்மணி பகுதியில விசாரிக்கப்பட்ட விஷயத்த கிருஷாந்தியின் அம்மாவுக்கு யாரோ சொல்றாங்க. உடனடியா கிருஷாந்தியின் அம்மா, தம்பி மற்றும் பக்கத்து வீட்டுக்காரர் அப்படின்னு சொல்லி மொத்தமா மூன்று பேர் கிருஷாந்தியை தேடி அந்த செம்மணி பகுதியில இருந்த இராணுவ முகாமுக்கு போறாங்க. அன்பார்ச்சுனேட்லி தேடி போன மூன்று பேருமே திரும்பி வரல. ஊர் மக்கள் எல்லாருமே ரொம்ப நாளா அவங்கள தேடி பார்க்கறாங்க. பட் அவங்கள பத்தின எந்த தகவலும் அப்போ வெளியில வரல. இந்த ஒரு விஷயம் ஒரு மாதிரியா கொழும்புக்கு போகுது. அப்போ தமிழ் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ஜோசப் பரராஜசிங்கம் இந்த ஒரு விஷயத்த பாராளுமன்றத்துல கதைக்கிறாரு. பாராளுமன்றத்துல இந்த ஒரு விஷயம் கதைக்கப்பட்டதுக்கு பிறகு சர்வதேச கவனம் இதன் மேல திரும்பப்படுது. அதே நேரத்துல பல்வேறுபட்ட மனித உரிமை அமைப்புகள் இந்த கிருஷாந்தி சம்பந்தப்பட்ட வழக்கை விசாரிங்க, உடனடியா அவங்கள வெளியில கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்க.
அப்போ இலங்கையோட ஜனாதிபதியா இருந்த சந்திரிகா பண்டாரநாயக்கா வேற வழி இல்லாம ஒரு டீமை ஃபார்ம் பண்றாங்க இந்த கிருஷாந்தி சம்பந்தப்பட்ட வழக்கை விசாரிக்கிறதுக்கு. ஃபார்ம் பண்ணப்பட்ட டீம் உடனடியாக யாழ்ப்பாணத்துக்கு போகுது. யாழ்ப்பாணத்துல கிருஷாந்தி காணாம போறப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுல கிருஷாந்தி காணாம போறப்போ அந்த செம்மணி பகுதியில இருந்த செக் பாயிண்ட் ராணுவ முகாம்ல கடமையில இருந்த ராணுவ வீரர்கள், சிப்பாய் மற்றும் தளபதிமார்கள் அப்படின்னு எல்லாரையுமே என்கொயரி பண்றாங்க. அப்படி எல்லாரையுமே என்கொயரி பண்ணிக்க சந்தேகிக்கப்பட்ட சில நபர்கள் இருந்து பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில ஒரு உண்மையை கண்டுபிடிக்கிறாங்க. கிருஷாந்தி மற்றும் கிருஷாந்தியை தேடி போன மூன்று பேர் அப்படின்னு மொத்தமா நாலு பேரையுமே படுகொலை செய்து அந்த பகுதியில் இருந்த ஒரு புதைகுழியில புதைச்சிருக்காங்க அப்படின்றதுதான். இதுல கொடூரமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, கிருஷாந்தி கொல்லப்படுறதுக்கு முதல் பல நபர்களால பாலியல் ரீதியா துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருக்கா. இந்த வழக்குல முக்கியமான ஒரு குற்றவாளியா கருதப்பட்ட சோமரத்ன ராயபக்ஷ அப்படின்றவர் யாழ்ப்பாண நீதிமன்றத்துல ஒரு அதிர்ச்சி வாக்குமூலத்தை கொடுக்கிறாரு. அது என்ன அப்படின்னு சொன்னா, கிருஷாந்தி புதைக்கப்பட்ட புதைகுழிகளுக்கு பக்கத்திலேயே ஒரு முன்னூறுல இருந்து நானூறு தமிழர்களுடைய உயிர்கள் புதைக்கப்பட்டிருக்கு அப்படின்றதுதான். இந்த ஒரு விஷயம் அந்த நேரத்துல மிகப்பெரிய அதிர்வலையை யாழ்ப்பாணத்துல ஏற்படுத்துது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில யாழ்ப்பாணத்துல காணாமல் போதல் அப்படின்றது ஒரு சாதாரணமான விஷயம்தான். ஆனா இப்படி காணாமல் போன எல்லாருமே என்றைக்காவது ஒரு நாள் திருப்பி வந்துருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இருக்கிறப்போ இந்த ஒரு வாக்குமூலம் அந்த நேரத்தை யாழ்ப்பாணத்தையே புரட்டி போடுது. இந்த ஒரு சம்பவம் மிகப்பெரிய பனிப்பாறையோட ஒரு நுனி மட்டும்தான். இதுக்கு பிறகு சர்வதேச அழுத்தம் இலங்கை மேல பிரயோகிக்கப்படும். அதே நேரத்துல காணாமலாக்கப்பட்டோர் திருப்பி வெளியில வருவாங்க, காணாமலாக்கப்பட்டோருக்கான நீதி கிடைக்கும் அப்படின்னு எல்லாருமே நம்பிட்டு இருந்தாங்க. ஆனா நடந்தது எல்லாமே தலைகீழ். இந்த கேஸை பத்தின விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமா மூடப்பட்டு விசாரணைகள் மெது மெதுவா முடக்கப்பட்டு செம்மணி அப்படின்ற விஷயமே முற்றுமுழுதா இல்லாமலாக்கப்பட்டுச்சு. ஆனா காணாமலாக்கப்பட்ட உறவுகள் இப்ப வர நீதி கேட்டு போராடிட்டு தான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேல அமைதியா கிடந்த செம்மணி அப்படின்ற விஷயம் பல வருஷத்துக்கு பிறகு இப்போ சர்வதேசத்தோட கவனத்தை மறுபடியுமே பெற்றிருக்குது. அது எப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்துல செம்மணி சிந்துபாத்தி பகுதியில ஒரு மயான கட்டட வேலை செய்யறதுக்காக நிலத்தை தோண்டியிருக்காங்க. அப்படி தோன்றப்போ சில எலும்புக்கூட்டு தொகுதிகளை இனங்கண்டிருக்காங்க. உடனடியா இந்த ஒரு பிரச்சனையை யாழ்ப்பாண நீதிமன்றத்தை கொண்டு போயிருக்காங்க. யாழ்ப்பாண நீதிமன்றம் முதல் கட்டமா அந்த பகுதியில ஒரு அகழ்வாராய்ச்சியை செய்யறதுக்கு அனுமதி வழங்குறாங்க. முதலாம் கட்ட அகழ்வாராய்ச்சி அப்படின்ற பேர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மே மாசம் பதினஞ்சாம் தேதி ஒரு அகழ்வாராய்ச்சி தொடங்குது. இந்த அகழ்வாராய்ச்சியில எல்லாருமே அதிர்ச்சி ஆகுற மாதிரி ஒரு பத்தொன்பது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்படுது. இதுல ஆச்சரியமான விஷயம், அதே நேரத்துல அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த எலும்புக்கூட்டு தொகுதிகள்ல சிறுவர்களோட எலும்புக்கூட்டு தொகுதிகளுமே உள்ளடக்கப்பட்டிருக்குது. இதுக்கப்புறமா இந்த புதைகுழிகளுக்கு அருகில மேலும் சில எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்படலாம் அப்படின்ற நம்பிக்கையில ரெண்டாம் கட்ட அகழ்வாராய்ச்சிக்காக மேலதிகமா நாற்பத்தைந்து நாட்கள் வழங்கி இருந்தாங்க. அந்த ரெண்டாம் கட்ட அகழ்வாராய்ச்சி இப்ப வர நடந்துட்டு இருக்குது. இந்த ரெண்டாம் கட்ட அகழ்வாராய்ச்சியில கிட்டத்தட்ட நாலு எலும்புக்கூட்டு தொகுதிகளுக்கு மேல கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. மொத்தமா இருபத்தி மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசம் இருபத்தஞ்சாம் தேதி ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஆணையாளர் வோல்டர் ட்ரக் இலங்கைக்கு வந்திருக்காரு. அதுவும் செம்மணி பகுதிக்கு போய் இந்த செம்மணி புதைகுழிகள் எல்லாத்தையுமே பார்வையிடவும் செஞ்சிருக்காரு. இதுக்கப்புறமா இந்த செம்மணி அப்படின்ற விஷயம் ஐக்கிய நாடுகள் சபை வரையிலையும் பேசப்பட போற ஒரு விஷயமா மாறப்போகுது. குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை இலங்கையுடைய இராணுவ தளபதிகளா இருந்தவர்கள் மற்றும் ஜனாதிபதிகள் அப்படின்னு பல பேருக்கு இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு சிக்கலை கொடுக்க போகுது. இப்போ இந்த வீடியோவோட மெயின் கான்செப்டுக்கு வருவோம். அதாவது இப்படி கண்டுபிடிக்கப்படுற எலும்புக்கூட்டு தொகுதிகள் உரிய உறவினர், அதாவது சம்பந்தப்பட்டவர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கப்படுமா அப்படின்னு கேட்டா என்னுடைய பதில் சேர்க்கப்படும். சேர்க்கப்படுறதுக்கான சாத்தியங்கள் நிறையவே இருக்குது. உங்களில் எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல முதன் முதலா semmani puthaikuli அப்படின்ற விஷயம் தெரியப்பட்டு அதை கின்றப்போ அதிலிருந்து எடுக்கப்பட்ட பதினைந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள்ல ரெண்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் இனம் காணப்பட்டிருக்குது. அது யார் அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுல காணாமல் போன பொன் சிவராமன் அப்படின்றவர். இவர் வந்து கிருஷாந்தி வழக்குல ஒரு முக்கியமான சாட்சியா கருதப்பட்ட நபர். இன்னொரு நபர் சின்னத்தம்பி சிவானந்தன். இவர் வந்து பொன் சிவராமனுடைய ஒரு நெருங்கிய நண்பராக இருந்திருக்கார். இந்த ரெண்டு உடல்களுமே புதைக்கப்பட்டு மூன்று வருஷத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இவங்க காணாம போயிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இவர்களுடைய உடல்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. மூன்று வருஷம் அப்படின்றதால இவங்க போட்டிருந்த ஆடைகள் மற்றும் இவங்களுடைய தனிப்பட்ட பொருட்கள், அதாவது செயின், இந்த மாதிரி பர்ஸ், மணிக்கூடு, இந்த மாதிரி விஷயங்களை வச்சுக்கொண்டு இவங்களை அடையாளம் கண்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவலும் இருக்கு. மேலதிகமா இதை உறுதிப்படுத்திக் கொள்றதுக்காக டிஎன்ஏ பரிசோதனையும் மேற்கொள்ளப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி தகவலுமே இப்ப அவைலபிளா கிடைச்சிருக்குது. ஆனா இப்போ செம்மணியில கண்டுபிடிக்கப்படுற இந்த எலும்புக்கூட்டு தொகுதிகள் காணாம போய் ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு பிறகு, அதாவது கொல்லப்பட்டு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இந்த எலும்புக்கூடுகள்ல தனிப்பட்ட ஆடைகளோ இல்ல தனிப்பட்ட பொருட்கள் அப்படின்னு சொல்லி எதுவுமே கிடைக்கப்படலை. அப்படின்னு சொன்னா இவங்களை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சிக்கலான விஷயம்தான். பொதுவாகவே மனித எச்சங்களை இனம் காண்றதுக்கு ரெண்டு முறைகளை பயன்படுத்துறாங்க. அதுல ஒன்றுதான் டிஎன்ஏ பகுப்பாய்வு, அதாவது டிஎன்ஏ அனாலிசிஸ். இந்த ஒரு முறை வந்து மிகவுமே துல்லியமான ஒரு முறையும் கூட. இந்த முறையை பயன்படுத்தி ஒரு நபரினுடைய தனிப்பட்ட அடையாளத்தை நாங்க கண்டுபிடிக்க முடியும். அது மட்டும் இல்லாம மரபணு ரீதியான உறவு முறைகளையுமே எங்களால கண்டுபிடிச்சு கொள்ள முடியும். இரண்டாவது முறை பல் பதிவுகள் மற்றும் எலும்பு அமைப்புகள். இந்த ஒரு முறையை பயன்படுத்தியுமே ஒரு நபரை தனிப்பட்ட ரீதியா அடையாளம் காண முடியும். டிஎன்ஏ பகுப்பாய்வு கஷ்டமா இருக்கிற சந்தர்ப்பங்கள்ல இந்த ஒரு முறையை பயன்படுத்தி மேலதிகமான உறுதிப்படுத்தலையுமே மேற்கொள்வாங்க. ஒவ்வொரு மனிதனுக்குமே பல் அமைப்புகள், பல் இடைவெளிகள் மற்றும் பல் நிரப்புகள் அப்படின்னு சொல்லி எல்லாமே வித்தியாசமானது. அதே நேரத்துல இது ஒவ்வொருவருக்குமே தனித்துவமானதும் கூட. இந்த ஒரு முறையை பயன்படுத்தி கூட ஒருத்தர் அடையாளம் காண முடியும். ஆனா இதுல இருக்கிற ஒரு சிக்கல் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த நபரை பத்தின ஃபுல் டீடைல் எங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் இந்த ஒரு முறை சாத்தியமாகும். என்னதான் இரண்டு முறைகள் பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னாலும் இந்த முறைகளை பயன்படுத்தி மனித எச்சங்களை இனம் கண்டு உரிய உறவினர்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காங்களா அப்படின்ற தேடி பார்த்த எனக்கு மிகப்பெரிய ஒரு ஷோக்கிங்கான ஆன்சர் கிடைச்சிச்சு. ஏன் அப்படின்னு சொன்னா ஆயிரக்கணக்கான மனித எச்சங்களை இந்த முறைகளை பயன்படுத்தி உரிய உறவினர்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் அப்படின்னு சொன்னா பொஸ்போனியா இனப்படுகொலை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல பொஸ்போனியா போர்ல கிட்டத்தட்ட எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட முஸ்லீம் ஆண்கள் மற்றும் சிறுவர்கள் அப்படின்னு சொல்லி பல பேரை இந்த சிறப்படைகள் படுகொலை செய்து புதைகுழிகள்ல புதைச்சிருக்காங்க. இவங்களோட உடல்களை கூட திருப்பி எடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக புதைக்கப்பட்ட உடல்களை திருப்பியுமே கிண்டி வேற வேற புதைகுழிகள்ல புதைக்கப்பட்ட சம்பவங்கள் எல்லாமே நடந்திருக்குது. பிற்காலங்கள்ல இந்த ஒரு புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்றுல International Commission on Missing Person அப்படின்ற ஒரு அமைப்பு இந்த ஒரு கேஸை கையில் எடுக்கிறாங்க. கண்டுபிடிக்கப்பட்ட மனித எச்சங்களோட டிஎன்ஏ மாதிரிகளையும் அதே நேரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல பொஸ்போனியாவில் காணாமல் போன நபர்களுடைய டேட்டாஸையும் வந்து ஃபுல்லா கலெக்ட் பண்றாங்க. அதுக்கப்புறமா அந்த காணாமல் போன நபர்களுடைய நெருங்கிய உறவினர்கிட்ட இருந்து ரத்தம், எச்சில் இந்த மாதிரியான பொருட்கள்ல இருந்து டிஎன்ஏ மாதிரிகளையுமே சேகரிச்சு இந்த எச்சங்கள்ல காணப்படுற டிஎன்ஏயும் அதே மாதிரி இவங்க சேகரிச்ச டிஎன்ஏயும் ஒரே மாதிரி மேட்ச் ஆகிற சந்தர்ப்பத்துல அந்த மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள், மனித எச்சங்களை உரிய உறவினர்கிட்ட ஒப்படைக்கவும் செஞ்சிருக்காங்க. இந்த ஒரு ப்ரொசஸ் இப்ப வரை நடந்துட்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளை இந்த முறைகளை பயன்படுத்தி உரிய உறவினர்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி அர்ஜென்டினாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வரை அர்ஜென்டினா டர்ட்டி வார்ல கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரத்துல இருந்து முப்பதினாயிரம் பேர் காணாமல் போயிருக்காங்க. இது சம்பந்தப்பட்ட புதைகுழிகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல அர்ஜென்டைன் ஃபொரன்சிக் ஆந்த்ரோபாலஜி டீம் கண்டுபிடிக்குது. இதுல கண்டுபிடிக்கப்பட்ட மனித எலும்புக்கூட்டு எச்சங்களையும் நான் முதல் சொன்ன மாதிரியே டிஎன்ஏ அனாலிசிஸ் மற்றும் பல் பதிவுகள், எலும்பு அமைப்புகள் முறைகளை பயன்படுத்தி உரிய உறவினர்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. இதுல என்ன ஆச்சரியப்பட வச்ச விஷயம் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பத்துல கூட சில மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளை உரிய உறவினர்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. இது கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு பிறகு நடந்திருக்குது. இந்த சம்பவங்கள் எல்லாமே உண்மை சம்பவங்கள். இந்த முறைகளை நாங்கள் செம்மணி மனித புதைக்குழியிலேயுமே அப்ளை பண்றப்போ பல மனித எலும்புக்கூட்டு எச்சங்களை இனம் காண்றதுக்கு பெரிய ஒரு உதவியா இருக்கும். இலங்கைக்கு வெளியில வெளிநாடுகள்ல கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முதலே இந்த மாதிரியான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளை இனம் கண்டிருக்காங்க. செம்மணி புதைகுழியில கிட்டத்தட்ட முன்னூறுல இருந்து நானூறு உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சோமரத்தின ராயபக்ஷ சொல்லியிருப்பாரு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல ஆம்னிஸ்டி இன்டர்நேஷனல் அப்படின்ற ஒரு அமைப்பு ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. அது என்ன அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு மற்றும் தொண்ணூற்றி ஆறு காலப்பகுதியில யாழ்ப்பாணத்துல காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான முறைப்பாடுகள் கிட்டத்தட்ட அறுநூறுக்கு மேல கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியும், இதுல பல பேர் இராணுவத்தால கைது செய்யப்பட்டு அதன் பின்னர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியுமே சொல்லியிருக்காங்க. இந்த ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல் அமைப்பினுடைய இந்த ஒரு அறிக்கையை வச்சுக்கொண்டு அந்த நேரத்துல காணாமல் போன பல நபர்களுடைய டேட்டாஸை கலெக்ட் பண்ணி இப்போ கண்டுபிடிக்கப்படுற மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள்ல இருக்க டிஎன்ஏயுமே கலெக்ட் பண்ணி இது ரெண்டையுமே மேட்ச் பண்ணி பார்த்து இந்த உடல்களை நெருங்கிய உறவினர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன்.
என்னதான் சொன்னாலும் இது ஒன்றும் அவ்வளவு ஈஸியான விஷயமே கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னா இந்த மனித எலும்புக்கூடு தொகுதிகள் எல்லாமே புதைக்கப்பட்டு கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு மேல ஆகிடுச்சு. இதனால வெப்பநிலை, பிஹெச் போன்ற காரணிகள் வந்து இந்த டிஎன்ஏ வந்து அமைப்பழிவுக்கு உட்படுத்தி இருக்கும். இதனால எங்களுக்கு சரியான டிஎன்ஏ மாதிரிகளையும் சரியான டிஎன்ஏ முடிவுகளையும் பெற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பகுதிகளில் காணாமலாக்கப்பட்ட சில பேரை சரி இந்த மாதிரியான ஒரு பரிசோதனை முடிவுகள்ல இருந்து நான் மேல சொன்ன முறைகளை பயன்படுத்தி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்த எல்லா விஷயத்தையுமே கன்வே பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்க எல்லாத்தையுமே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.